800 மெகாவாட் மின் ஆலை 10 மாதங்கள் ஆகியும் இயங்காதது ஏன்? ரூபாய் 41,000 கோடி கட்டண உயர்வுக்கு பிறகும் மின் வாரிய நஷ்டம் ஏன் என்று தமிழக அரசுக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் மின்சார கட்டணம் கடந்த 2 ஆண்டுகளில் சுமார் ரூபாய் 41,000 கோடி அளவுக்கு உயர்த்தப்பட்ட பிறகும் மின்சார வாரியம் தொடர்ந்து இழப்பை எதிர்கொண்டு வருகிறது. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நிலவும் ஊழல்களும் முறைகேடுகளும் தான் இதற்கு காரணம் என்றும் குற்றச்சாட்டுகள் எழுப்பப்படும் நிலையில் அவற்றை தடுப்பதற்கு தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது. அதானி குழும நிறுவனங்கள் உற்பத்தி செய்யும் மின்சாரத்தில் 1000 மெகாவாட் மின்சாரத்தை இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்தின் வாயிலாக வாங்குவதற்கு ஒப்பந்தம் செய்து கொள்வதற்காக தமிழ்நாடு மின்வாரிய அதிகாரிகளுக்கு கோடிக்கணக்கில் கையூட்டு வழங்கப்பட்டதாக அமெரிக்காவின் நியூயார்க் கிழக்கு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ள நிலையில் அது குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும். கடந்த ஜூலை மாதத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை கௌதம் அதானி சந்தித்ததாக கூறப்படுவது குறித்து விளக்கம் அளிக்கப்பட வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியிருந்தார். இந்த விவகாரங்கள் குறித்து மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி விளக்கம் அளித்து விட்டதாக கூறி இந்த குற்றச்சாட்டுகளை கடந்து செல்ல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் துடிக்கிறார். அதானி குழும நிறுவனங்களுக்கும் தமிழ்நாடு மின் வாரியத்திற்கும் கடந்த 3 ஆண்டுகளில் எந்த ஒப்பந்தமும் செய்து கொள்ளப்படவில்லை என்பதுதான் செந்தில் பாலாஜி அளித்த விளக்கம். அதுவும் தவறானது. அதானி குழுமம் தயாரிக்கும் சூரிய ஒளி மின்சாரத்தை வாங்குவதற்காக இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்துடன் தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறது. இதற்கான மின் வாரியத்தின் உயரதிகாரிகளுக்கு அதானி குழுமம் கையூட்டு கொடுத்திருக்கிறது என்பதுதான் அமெரிக்க நீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள வழக்கின் சாரமாகும். இந்த குற்றச்சாட்டுக்கு இதுவரை அரசு விளக்கம் அளிக்கவில்லை. அதானி குழுமத்திற்கும் 5 மாநில மின்வாரியங்களுக்கும் இடையே நடைபெற்ற பேரங்கள் தொடர்பாக புதிய ஆதாரம் ஒன்றை தி வயர் இணையதளம் வெளியிட்டுள்ளது. அதானி குழும நிறுவனங்கள் வழங்கும் சூரிய ஒளி மின்சாரத்திற்கு இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி நிறுவனம் அதிக விலை நிர்ணயித்திருந்த நிலையில் சந்தை விலையை விட அதிகமாக உள்ள அந்த விலைக்கு மின்சாரத்தை வாங்க தமிழ்நாடு உள்ளிட்ட 5 மாநில மின்சார வாரியங்களும் முதலில் தயங்கின. அதானி குழுமத்தின் சார்பில் கையூட்டு பேரம் இறுதி செய்யப்பட்ட பிறகு மின்சாரத்தை வாங்க தமிழ்நாடு உள்ளிட்ட 5 மாநில மின்வாரியங்களும் ஒப்புக்கொண்டன என்றும் தி வயர் இணைய இதழில் வெளியாகியுள்ள கட்டுரையில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுக்கு தமிழக அரசு, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகியோர் அளிக்கும் விளக்கம் என்ன? கடந்த 2015ஆம் ஆண்டில் அப்போதைய அதிமுக அரசு அதானி நிறுவனம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைத்துள்ள சூரிய ஒளி மின் உற்பத்தி நிலையத்தின் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை யூனிட்டுக்கு ரூபாய் 7.1 என்ற விலையில் 25 ஆண்டுகளுக்கு கொள்முதல் செய்ய ஒப்பந்தம் செய்து கொண்டது. அதை கண்டித்து அந்த ஆண்டு ஜூன் 17ஆம் நாள் ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டார். அடுத்த சில நாட்களில் அது தொடர்பாக அறிக்கை வெளியிட்ட அன்றைய திமுக தலைவர் கருணாநிதி அடுத்து வரும் ஆண்டுகளில் சூரிய ஒளி மின்சார விலை குறையும் எனும்போது அதானியுடன் 25 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் செய்து கொண்டது ஏன் என வினா எழுப்பினார். கருணாநிதியின் வினா இப்போதும் பொருந்தும். அப்போது 25 ஆண்டு கால ஒப்பந்தத்தை விமர்சித்த திமுக இப்போது அதே அதானியின் சூரிய ஒளி மின்சாரத்தை 25 ஆண்டுகளுக்கும் கொள்முதல் செய்ய ஒப்பந்தம் செய்து கொண்டது ஏன்? 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் அறிவிக்கப்பட்ட மின்சார கட்டண உயர்வின் மூலம் அந்த ஆண்டின் 7 மாதங்களில் மட்டும் மின்சார வாரியத்திற்கு ரூபாய் 23,863 கோடி கூடுதல் வருவாய் கிடைத்தது. ஆண்டு முழுவதற்கும் கணக்கிட்டால் ரூபாய் 31,500 கோடி கூடுதல் வருமானம் கிடைத்திருக்க கூடும். அதற்கு முன் மின் வாரியம் ஆண்டுக்கு சுமார் ரூபாய் 900 கோடி இழப்பில் இயங்கி வந்தது. மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட பிறகு 2022-23 ஆண்டில் மின் வாரியத்திற்கு குறைந்தது 14,000 கோடி லாபம் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் மின் வாரியத்தின் இழப்பு அந்த ஆண்டில் ரூபாய் 10,000 கோடியாக அதிகரித்தது. 2023ஆம் ஆண்டில் வணிக நிறுவனங்களுக்கான மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டதால் அந்த ஆண்டில் ரூபாய் 35,000 கோடி கூடுதல் வருவாய் கிடைத்திருக்க கூடும். அதன்படி பார்த்தால் 2023-24 ஆண்டில் மின் வாரியம் குறைந்தது ரூபாய் 26,000 கோடி லாபம் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் நிதியாண்டு முடிந்த 8 மாதங்கள் ஆகியும் இன்று வரை மின் வாரியத்தின் லாப நட்ட கணக்கு வெளியிடப்படவில்லை. அதற்கான காரணம் என்ன? கடந்த ஜூலை மாதம் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு 4.83% மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதன் மூலம் அரசுக்கு ரூபாய் 41,000 கோடி கூடுதல் வருவாய் கிடைக்க வேண்டும். அதனால் நடப்பு நிதியாண்டில் மின் வாரியத்திற்கு ரூபாய் 30,000 கோடிக்கு லாபம் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் இன்று வரை மின் வாரியம் தொடர்ந்து இழப்பில்தான் இயங்குவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதற்கு காரணம் என்ன? கட்டண உயர்வின் மூலம் கிடைத்த வருவாயை கரையான் அரித்ததா, அணில்கள் தின்றனவா? தமிழகத்தின் சராசரி மின் தேவை 21,000 மெகாவாட் ஆகும். இதில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சொந்த மின் உற்பத்தி வெறும் 4,333 மெகாவாட் மட்டும்தான். தமிழகத்தின் மொத்த மின் தேவையில் 1/5 மட்டுமே தமிழக அரசால் உற்பத்தி செய்யப்படுகிறது. மீதமுள்ள 4/5 மின்சாரம் அதிக விலை கொடுத்துதான் மத்திய தொகுப்புகளில் இருந்தும் தனியாரிடமிருந்தும் வாங்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் 17,340 மெகாவாட் மின் திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு 18 ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டுள்ளன. இவை செயல்படுத்தப்பட்டிருந்தால் தமிழ்நாடு மின்சார வாரியம் தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்க வேண்டியிருந்திருக்காது. தமிழ்நாட்டில் கடந்த 20 ஆண்டுகளில் 2100 மெகாவாட் அளவுக்கு மட்டும்தான் அனல் மின் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. 10 ஆண்டுகளில் ஒரே ஒரு மெகாவாட் அளவுக்கு கூட அனல் மின் திட்டங்கள் செயல்படுத்தப்படவில்லை. சென்னை எண்ணூரில் பல ஆண்டு தாமதத்திற்கு பிறகு அமைக்கப்பட்ட 800 மெகாவாட் மின் உற்பத்தி நிலையத்தை மக்களவை தேர்தலில் சாதனையாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மார்ச் 7ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவசர அவசரமாக திறந்து வைத்தார். ஆனால் அதன் பின் 9 மாதங்கள் ஆகியும் இன்னும் அது செயல்பாட்டுக்கு வரவில்லை. இதுதான் திராவிட மாடல் அரசின் லட்சணமா? தமிழக அரசுக்கு சொந்தமான அனல் மின் நிலையங்களில் ஒரு யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்ய சராசரியாக 3 ரூபாய் மட்டும்தான் செலவாகிறது. ஆனால் தனியாரிடமிருந்து ஒரு யூனிட் மின்சாரம் 5 ரூபாய் முதல் 12 ரூபாய் வரை விலை கொடுத்து வாங்கப்படுகிறது. குறைந்த செலவில் மின்சாரம் தயாரிப்பதற்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளாமல் அதிக விலை கொடுத்து மின்சாரத்தை வாங்கினால் தமிழ்நாடு மின்சார வாரியத்தை எவ்வாறு லாபத்தில் இயக்க முடியும்? மின் திட்டங்களை செயல்படுத்தினால் தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்க முடியாது. அதில் பெருமளவில் ஊழல் செய்ய முடியாது என்பதால் தான் கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழகத்தை ஆண்ட கட்சிகள் மின் திட்டங்களை செயல்படுத்த மறுக்கின்றன என்ற குற்றச்சாட்டுக்கு திராவிட மாடல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் விளக்கம் என்ன? தமிழ்நாட்டில் மிக அதிக அளவில் ஊழல் நடைபெறும் துறைகளில் முதன்மையானது மின்சாரத்துறைதான். அதானியிடமிருந்து மின்சாரம் வாங்குவதில் தொடங்கி அனைத்து நிலைகளிலும் ஊழல் தலைவிரித்து ஆடுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அந்த குற்றச்சாட்டுகள் குறித்தும் இந்த அறிக்கையில் எழுப்பப்பட்டுள்ள வினாக்கள் குறித்தும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விளக்கம் அளிக்க வேண்டும். இவ்வாறு அன்புமணி தெரிவித்துள்ளார்.